டிசம்பர் மந்த் பேட்ச் வந்து எங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அதுலேருந்து என்னென்ன வந்து எங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு, அதில் வந்து பரவாயில்லையா இல்லை மோசமாக இருந்துச்சா பேட்ச் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிசம்பர் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே வந்து நமக்கு வரும். பனி, வெயில், மழை, உருக்கம், காற்று எல்லாமே ஓரளவுக்கு கலந்து வரும். அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஷெட்டு மெயின்டைன் பண்ணுறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. வெயில் வந்து அதிகமாக இல்லை அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வெயில் ஒரு நாள் மழை அப்படிங்கும்போது நம்ம அந்த தலை அறுத்து போகிறதுல வந்து ஒரு நாள் ட்ரை தலையாக இருக்கிறோம், ஒரு நாள் மழை தலை அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழுக்கு அந்த அந்த கொடுக்குற அந்த தீனி கரெக்டாக கொடுக்காத போது அங்கே நோய் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால மழை தலையே இருந்தாலுமே அதை நல்லா உதறி காய வச்சு போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அது வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். ஏன்னா வந்து தலை அறுக்கும் போதே மழை பெய்யுது. அப்படி இருக்கும்போது அதை காய வைக்கிறதுக்கு நம்ம தனியாக பெரிய ஒரு ஃபேன் வச்சு உணர்த்தினா கூட அவ்வளோ சீக்கிரம் வந்து காயாது, ஓரளவுக்கு லைட்டாக ஈரமாக இருக்கும். அதெல்லாம் இருக்கிறனால அது என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. அப்படிங்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக அடமழை பெய்யுது அப்படிங்கிறனால மழையிலே போய் நனைஞ்சி தலை அறுத்துட்டு வந்து மழையிலே வச்சு அந்த மழை சொட்ட சொட்டவே வந்து பட்டுப்புழுவுக்கு தீனி வைக்கிற மாதிரி தான் இந்த மந்த் இருந்துச்சு. பெரிய சேலஞ்சாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு கூடு கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் டிலே பண்ணிச்சு. எல்லா நார்மலான டைம் அப்படிங்கும்போது 6 நாள் வந்து ஃபுல்லாக 2 வேளை தலை சாப்பிட்டு வந்து பட்டுப்புழு வந்து கரெக்டாக 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த டைம் வந்து கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கிறதுனால தலை சாப்பிடுது. பட் ஆனால் கூடு கட்டுற மாதிரி வரல, அந்த நூல் பட்டு நூல் வந்து சுரந்து வரல வாயிலேருந்து. அதனால் பழுத்த புழுவே அங்கங்கே சுற்றிக்கிட்டு வந்து இருந்துச்சு. அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்படி விடும்போது நம்ம என்ன ஆகும் அப்படின்னா பட்டுப்புழு வந்து நூல் வந்து வாயிலேருந்து வெளியே வராமல் அப்படியே செத்து போயிடும். அதனால் நமக்கு பேட்ச் வந்து இன்னும் ரொம்ப அடிபடும். அப்படிங்கிறதுனால அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தான் கறி இருக்கு இல்லைங்களா, அந்த கறிக்கட்டையோட கறி வந்து கடையில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பர்ன் பண்ணோம் அப்படின்னா உள்ளார வந்து ஹீட்டு இறங்கி தணல் உந்தாரும். இந்த தக தக தகன்னு நெருப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து தணல் வந்துடும் உள்ளார. அப்போ அதை கொண்டு போய் நம்ம ஷெட்டுக்குள்ளே வைக்கும் போது இந்த சுற்றி வந்து கிளைமேட் வந்து இந்த சில் கிளைமேட் மாதிரி கூலிங்கு மாதிரி ட்ரையாக அப்படியே நல்லா ஹீட்டு கத கத கதன்னு ஹீட் இருக்கும், அந்தளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து பட்டுப்புழு வந்து டக்குன்னு வாயிலேருந்து பட்டு நூல் சுரந்து டக்குன்னு கூடு கட்டுறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் இந்த டைம் வந்து இந்த மாதிரி கறி போட்டோம். இந்த டைம் வந்து கறி போடுறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேப்பும் ஃபுல்லாக வர மாதிரி வச்சிடணும். அப்படின்னா தான் டக்குன்னு அந்த ஹீட் பரவும். நம்ம கம்மியாக தான் வைக்கிறோம், 1 2 பானையில் இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா எல்லா பக்கமும் வந்து ஹீட் பரவாது. அப்படிங்கிறனால நாங்கள் ஒரு 10 15 பானை வந்து வச்சோம். இது வந்து ஒரு 50 கிலோ கறி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொண்டு வந்து போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா என்னமோ ரேஞ்ச் வந்துச்சு. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1200 500 அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 2000 அந்த ரேஞ்சில் இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம வந்து கிளைமேட் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கறி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பர்ன் பண்ணி தான் ஷெட்டில் வச்சுருந்தோம். பெரிய சேலஞ்ச் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கறியை பிடிக்க வைக்கிறது. இந்த மாதிரி பர்ன் பண்ணாவே ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மாதிரி இந்த தணல் காட்டிக்கிட்டே இருந்தால் தான் வந்து அந்த கறி பிடிக்குது. இதே நம்ம நார்மலாக ஏதோ ஒரு நார்மலாக இருக்க விறகை பற்ற வச்சு அதில் அந்த கறிக்கட்டையை பற்ற வைக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனால் அப்போல்லாம் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நமக்கு வந்து இந்த நெற்றிக்காய் வாட்டுற பர்னர் இருக்குது அப்படிங்கிறனால இதை வச்சு நம்ம வந்து ஃபயர் உண்டாக்குறோம். அதனால் சீக்கிரம் இந்த கறி பிடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான ரிஸ்க் எடுத்து தான் வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே வந்து நம்ம கறி கட்டை எல்லாமே செட் பண்ணிட்டோம். அந்த பானையை கொண்டு போய் கல் அடுக்கி அது மேலே வச்சுட்டோம். ஏன்னா கீழே வச்சோம்னா நம்ம கீழே அந்த காரை கீழே போட்டுருக்க நிலத்துல சூடாகி ரொம்ப வந்து பானை வெடிச்சிரும். அதனால தான் வந்து பானைக்கு கீழே காற்று ஹீட்டு ஃப்ரீயாக போகிறதுக்காக ஒரு கல்லோ இல்லைன்னா ஏதோ ஒரு ரவுண்டு மாதிரி வளைய மாதிரியே வச்சு அது மேலே தான் வச்சுருந்தோம். நாங்கள் வச்சு ஒரு 1 ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா புழுவுமே வந்து பார்த்திங்கன்னா கட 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 கடன்னு ஏறி ரேக்குள்ளே உள்ளார இருந்த புழுவெல்லாம் குச்சிக்குள்ளே வலை மேலே ஏறி கட்ட ஆரம்பிச்சிச்சு. கட கட கடன்னு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமேட்டு ஓவர் நைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து எல்லாமே அந்த ஹீட் ஆகி அந்த கூலிங் இருக்கும்போது கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஏறி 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 கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாச்சு. அடுத்த நாள் மார்னிங் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பானையில் வெறும் சாம்பல் மட்டும் தான் இருந்துச்சு. ஃபுல்லாக போட்டிருந்த கறி எல்லாமே தீர்ந்து போச்சு. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் வந்து ஒவ்வொரு புழு வந்து அந்த ஜில்னஸ் இது இப்போ செட் ஆகி, அதாவது சுண்ணாம்பு கட்டி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப கூலிங்காக இருந்தால் ஷெட்டில் வந்து புழுவுக்கு சுண்ணாம்பு கட்டி நோய் வரும். இந்த ஃப்ரீசிங் ஆன மாதிரி அந்த மாதிரி புழுவும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு, கறி புழுவும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிற புழுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடு கட்ட ஆரம்பிச்சிச்சு. ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா கட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது கட்டுமா என்னமோ தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் போடவும் தான் வந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாமே வந்து நெண்டிக்கிட்டு இருந்த புழுவு கட்டலாமா வேண்டாமா இருந்த புழுவெல்லாம் டக்குன்னு வலை மேலே ஏறி கட்ட ஆரம்பிச்சிருச்சு ஓவர் நைட்டில். ஓவர் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கறி நம்ம தீர தீர மறுபடியும் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதனால் வந்து அந்த தணல் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். காலையில் விடிய காலையில் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கறியுமே வந்து இந்த மாதிரி சாம்பலாக இருந்துச்சு. ஃபுல்லாக பானை ஃபுல்லாக இருந்ததெல்லாம் இந்த மாதிரி சாம்பலாயிடுச்சு. கூடுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட்டில் எல்லா புழுவுமே வந்து ஓரளவுக்கு கட்ட ஆரம்பிச்சு. ஒன்று ரெண்டு வந்து கட்டாத புழு இருந்துச்சு. பட் அது எப்படி கட்டுமா கட்டாதா என்னன்னு தெரியல. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கூடு வந்து டக்குன்னு ஏறி கட்ட ஆரம்பிக்கவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி டைமில் வந்து பட்டுப்புழு அட்ட டைமில் ஏறி கட்டிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து யூரின் கூடு கம்மியாக வரும். அதாவது இந்த கரப்படைஞ்சி கூடு இருக்கு இல்லைங்களா, ஒரு கூடு கட்டிகிட்டு இருக்கும் ஒரு புழுவு, அந்த கூடு கட்டுனது மேலே இன்னொரு புழு வந்து அது பக்கத்தில் கட்டலான்னு ட்ரை பண்ணும்போது அதோட யூரின் விட்டுட்டு தான் கட்டும். எப்பயுமே பட்டுப்புழு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற எல்லா நீரையும் எடுத்துகிட்டு தான் வந்து கூடு கட்ட ஆரம்பிக்கும். அப்போ ஒரு புழு வந்து இன்னொரு புழு அது கூடு மேலே ஏறி கூடு கட்டும் போது அதோட யூரின் அது மேலே படுறனால தான் அந்த கரைக்கூடு அதிகமாக வருது. அது வராமல் இந்த டைம் வந்து இந்த ஹீட் போட்டனால எல்லா புழுவும் டக்குன்னு மேலே ஏறவும் எந்த புழு மேலேயும் எந்த யூரின் படாமல் அந்த கரைக்கூடு வராமல் இருக்கிறதுக்கு இந்த தணல் போட்டது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.